என் அன்பிற்குரிய அனைத்து உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். தல அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் விஸ்வாசம் திரைப்படத்தினுடைய மோஷன் போஸ்டர் வெளியாகி பல பிரம்மாண்டமான சாதனைகளை படைச்சிட்டு இருக்குது. இந்த நிலையில இப்போ வரைக்கும் என்னென்ன சாதனைகள் படைச்சிருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நம்பர் ஃபர்ஸ்ட், வெளியாகி ஐந்து நாட்கள் கூட இன்னும் நிறைவடையவில்லை. அதற்குள்ளாக பார்த்தீங்கன்னா seven point seven million views நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ பார்வையாளர் எண்ணிக்கை seven point seven million viewers நோக்கி போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த சாதனையாக லைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐந்து கே, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தரை லட்சம் லைக்ஸ்களை தாண்டி வந்து போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிரம்மாண்டமான சாதனைகளை படைச்சிருக்க இதே வேளையில இன்னொரு சாதனையும் படைச்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மோஷன் போஸ்டர் அப்படிங்கிறது நான்கு நாட்களாக வந்து ட்ரெண்டிங்கில் முதல் இடத்துல வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் வந்து நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வேற எந்த திரைப்படமும் பண்ணியிருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் ஒரு மோஷன் போஸ்டர் வெளியாகி கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக தொடர்ந்து யூடியூப்ல ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்னில் இருக்குது அப்படின்றது நம்ம இந்த விஸ்வாசம் திரைப்படத்தினுடைய மோஷன் போஸ்டராக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைச்சேன். இது வரைக்கும் நான் சர்ச் பண்ணி பார்த்ததில் வேற எதுவும் தகவல் கிடைக்கல. ஸோ இது ஒரு பிரம்மாண்டமான சாதனையாக தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு ஐந்தாவது நாள். ஸோ தமிழகமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரபரப்பில் இருக்குது. டூ பாயிண்ட் படம் வந்து வெளியாகிருக்குது. இந்த நிலையிலும் இன்னைக்கு நம்பர் இரண்டாவது இடத்துல வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது யூடியூப்பில். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல தகவல்களையும் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாம அப்டேட் பண்ணுவோம் புதிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்ந்து வச்சுக்கிறேன். நன்றி. டாடா டேக்கர். நான் உங்கள் அன்பு தோழன் ஏ ஆர் எம் முத்து.